அதிக அளவு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு காயை பற்றி தாங்க நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக வந்து வீட்டில் சமைக்கக்கூடிய பெண்கள் வந்து எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த சீசனில் வந்து என்னென்ன காய் வந்து சமைச்சா நல்லது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றி நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்பவே என்னோட வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணிவிடுங்க. ஸோ கத்திரிக்காய் தாங்க. கத்திரிக்காயில் வந்து அதிக அளவு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. முக்கியமாக வந்து இது எந்த சீசனில் சமைக்கணும் அப்படின்றத நான் உங்களோட சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து வெயில் டைமில் நம்ம சமைச்சு சாப்பிட்றத விட மழை டைம், பனி டைம் இந்த மாதிரி சீசனில் வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுக்காக அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ வெயில் காலத்தில் ஏன் இதை வந்து சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அதிகளவு மருத்துவ குணம் இருந்தாலும் இதில் வந்து சூடு, அது உடல் சூட்டை வந்து அதிகரிக்கக்கூடிய வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. அதனால் வந்து இது வந்து வெயில் நேரத்தில் நம்ம சமைச்சு சாப்பிட்றத விட சமைக்கலாம். ஸோ கூலிங்கான பாடியாக இருக்கிறவங்க, டெம்பரேச்சராக இருக்கிறவங்க அது வந்து சமைச்சு சாப்பிட்லாம். ஸோ வெயில் டைமில் வந்து ஆல்ரெடி வந்து ஹாட்டாகவே இருக்கும். அதனாலே வந்து நம்ம வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கூலிங்காக மழை டைமு, பனி நேரத்தில் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சமநிலையாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எலும்பு சூப்பு, காடை அந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வெஜிடேரியன் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கத்திரிக்காவை வந்து எடுத்து நம்ம எப்போவுமே ரெகுலராக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டு குழந்தைங்க பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காவை வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதுக்காகவே வந்து நான் கடையல் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தாங்க கடையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பருப்பு ஊற வச்சு, ஸோ பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு அதிக அளவில் போட்டு கத்திரிக்காவும் போட்டு நம்ம வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ உப்பு வந்து போட்டுட்டேன். உப்பு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா உப்பு போட்டு நம்ம கடைஞ்சி எடுத்துட்டோன்னா ஒரு தாளிப்பு வந்து ஆட் பண்ணிக்கணுங்க ஃபைனலாக. அவ்வளோதாங்க. ஸோ இதில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குங்க. ரொம்பவே உடம்புக்கு வந்து அதிக அளவு பலன்கள் இருக்கிறதுனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ பனி டைமில், அந்த மழை டைமில் கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்டீங்கன்னா நம்மளோட பாடி டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா நார்மலாகவே இருக்கும். ஏன்னா சளி, இருமல், காய்ச்சல், கோல்டு இந்த மாதிரிலாம் வந்து எல்லாருக்குமே வந்து சீக்கிரமாகவே எஃபெக்ட் ஆகக்கூடிய இந்த டெம்பரேச்சரில் இந்த கத்திரிக்காவை விட ரொம்பவே நல்ல சிறந்த பொருள் எதுவுமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வந்து கை பொருளாலேயே, அதாவது நம்ம உணவே மருந்து அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலலாம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி வந்து நம்மளுடைய உணவை வச்சே வந்து நம்ம மருந்தாக வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ மருந்தை வந்து காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். இது வந்து பத்து ரூபாலே கூட தாராளமாக ஏழைகளின் ஒரு காயின்னு சொல்லலாம். நல்ல பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு ஏழைகளின் அரசன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா இந்த பொருளை தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பை ஃபைனலாக போட்டு நம்ம வந்து நல்லா கடைஞ்சிட்டு நம்ம சாப்பிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் நம்ம என்ன வேணாலும் வச்சு சாப்பிட்டோன்னா அழ நல்லாவே இருக்கும். குழந்தைங்க வந்து இது வந்து சாம்பார் நினச்சி சாப்பிட்டுடுவாங்க. இட்லி, தோசை, சாப்பாடுக்கும் நீங்கள் செட் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.